அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருட்தந்தை மாப்பா அவர்களே, சகோதரர் மில்டன் அவர்களே, என்னோடு இங்கே வந்திருக்கிற எனது அன்பு தம்பிகளே, அருமை தளபதிகளே, இங்கே உணர்வு எழுச்சியோடு ஓராண்டுக்கு மேலாக அணு உலைக்கு எதிராக அறவழியிலே அமைதியான முறையிலே போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற எனது உயிருக்கு இனிப்பான என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நான் வந்தது நேராக உங்களை சந்திக்கத்தான். அதில் தூத்துக்குடியிலே நடந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்று, பிறகு திருநெல்வேலியில் நடந்து கொண்டிருக்கிற உண்ணாநிலை போராட்டத்திலே பங்கேற்று இங்கே வருவதற்கு காலதாமதமாகிவிட்டது. அதற்காக நான் வருந்துகிறேன். என்னை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். இங்கே பேசிய எனது அன்பு சகோதரர் மைப்பா அவர்கள் காவல்துறை நாய்கள் என்று சொன்னார்கள். அதில் எனக்கு உடன்பாடில்லை. நாயை அவ்வளவு இழிவாக நாம் பேசக்கூடாது. நாய் அது வளர்த்தவனை பாதுகாக்கும், சோறு போட்டவனை பாதுகாக்கும். நம்ம காசுல சம்பளம் வாங்கிட்டு நம்மளை கடிச்சு கொதற இந்த காவல்துறை அதிகாரிகளைப் போல நாய் இருக்காது. அதனால் அப்படி சொல்வதில் எனக்கு உடன்பாடில்லை. நாம் இங்கே காவல்துறை என்று பெயர் இருப்பதை மாற்றி இது ஏவல் துறை என்று பெயர் வைக்கணும். ஏன்னா காவல் என்பதற்கே அர்த்தம் அல்லாது போய்விட்டது. என் அன்பு சொந்தங்களுக்கு ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நமது எமது தேசிய தலைவன் மேதகு வே. பிரபாகரன் அவர்கள் தமிழீழ நாட்டில் காவல்துறை படையை தொடங்கி அதில் உரையாற்றுகிற போது எம் தலைவன் பேசியது, காவல்துறை ஆட்சியாளர்கள் அதிகாரிகளினுடைய ஏவல் துறையாக இல்லாது இருக்க வேண்டும். காவல்துறை ஒரு காவல்துறையினுடைய வேலை என்பது ஒரு குற்றவாளியை பிடித்து கூண்டிலே நிறுத்துவது அல்ல. ஒரு குற்றவாளியே உருவாகாத சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையின் வேலை என்று பேசினார்.
ஆனால் நியாயப்படி சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டியது காவல்துறையிடமிருந்துதான் இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கையே நாம் காப்பாற்ற வேண்டியிருக்கிறது. குண்டர்கள் சட்டத்திலும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலும் இந்த நாட்டில் இருக்கிற எண்ணற்ற காவல்துறை அதிகாரிகளைத்தான் நாம் கைது செய்து அடைக்க வேண்டியிருக்கிறது. இங்கே வருகிற போது எனது தம்பி வழக்கறிஞர் கரிகாலன் அவர்கள், எனது தம்பி வழக்கறிஞர் சிவகுமார் அவர்களும் தம்பி பிரபு அவர்களும் என்னோடு பேசிக் கொண்டு வந்தார்கள். அப்போது எந்தெந்த பிரிவுகளில் நமது மக்களின் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது என்று நான் கேட்டபோது, இந்த தேசத்திற்கு எதிராக போர் தொடுத்தவர்கள் என்ற அடிப்படையில் வழக்கு குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனை கொடுக்கக்கூடிய அளவிற்கு வழக்கு. அப்ப நான் கேட்டேன், ஏண்டா இந்திய கடல் எல்லையில இந்த நாட்டு குடிமக்கள் இவனுக்கு வரி செலுத்தி வாக்கு செலுத்தி இவன் ஆளுகிற அரசை நிர்மாணித்து நிதிநிலையை பெருக்கி இவனுக்கு எல்லாமாக இருக்கிற இந்த நாட்டின் குடிமக்கள், இந்த நாட்டின் இறையாண்மை, சட்டத்திட்டம், தேசிய ஒருமைப்பாடு, இதையெல்லாம் மதித்து வாழ்கிற தமிழர் என்கிற ஒரு தேசிய இனத்தின் மக்கள், அவர்கள் இந்திய பெருநாட்டின் குடிமக்கள். தன் சொந்த நாட்டு குடிமக்களை இந்திய கடல் எல்லைக்குள் இலங்கை கடற்படை ராணுவம் சுட்டு வீழ்த்துகிறது, தொடர்ச்சியாக நிகழ்த்துகிறது. இதுவரை ஐநூத்தி ஐம்பத்தி நாலு மீனவர்கள் உயிர் பலியாகி இருக்கிறார்கள். ஐநூத்தி ஐம்பத்தி நாலு தமிழச்சி தாலி அறுத்திருக்கிறார். இதுவரை தன் சொந்த நாட்டு குடிமக்களை அறிவிக்கப்படாத ஒரு போர் தொடுத்து அழிக்கிற இலங்கை நாடை நட்பு நாடு என்று நட்பு பாராட்டுகிற இந்திய அரசு, இந்தியாவை ஆள்கிற காங்கிரஸ் அரசு, தங்கள் உயிருக்காக உரிமைக்காக போராடுகிற மக்களை இந்த நாட்டிற்கு எதிராக போர் தொடுக்கிறார்கள் என்று வழக்கு தொடுத்தால் இதை எப்படி நாம் பார்ப்பது? இப்படிப்பட்ட பைத்தியக்காரர்களை நாம் ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்திவிட்டு இப்படி போராடி கொண்டிருக்கிறோமே என்று நினைக்கும் போதுதான் வேதனையாக இருக்கிறது. என் அன்பு சொந்தங்களே, இங்கே பேசிய எனது சகோதரர் அருட்தந்தை மைப்பா அவர்கள் தமிழக வரலாற்றில் தமிழ் நாட்டில் இவ்வளவு தூரம் போராட்டம், நீண்ட நெடிய போராட்டம் நடந்ததில்லை என்று சொன்னார்கள்.
வணக்கம் சார். இல்லை சார், சீமான் பேசிகிட்ருக்காரு.
உலக வரலாற்றிலேயே அணுசக்திக்கு எதிராக இவ்வளவு நீண்ட காலம் ஓர் ஆண்டுக்கு மேலாக அறவழியிலே அமைதியான முறையிலே ஒரு மக்கள் போராட்டம் நிகழ்ந்ததே இல்லை என்பதுதான் வரலாற்று உண்மை.
சரிங்க. சார். ஆ, சரிங்க சார்.
அதையும் ஒரு அரசியல் தலைவன், ஒரு கட்சி, ஒரு கொடி, ஒரு கோஷம் என்றில்லாது மக்களே தங்கள் பிரச்சனைக்கு முன்னின்று போராடுவது இதுதான் முதன் முதலாக முறை. எனவேதான் நான் அடிக்கடி குறிப்பிடுவேன், ஒரு அரசியல் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தால் அரசியல் லாபத்திற்காக தனது கட்சியின் வளர்ச்சிக்காக அதற்காக இவர்கள் செய்கிறார்கள் என்று கூட கருதக்கூடும். ஆனால் இது மக்களே மக்கள் பிரச்சனைக்கு முன்னெடுத்த முதல் போராட்டம். அதனால் தான் என் அன்பு மக்களே சொல்லுகிறேன், இது புரட்சி என்று. இது புரட்சி என்று. அதனால்தான் இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்த முடியாது, இந்த போராட்டத்தை சிதைக்க முடியாது, வீழ்த்த முடியாது. எல்லோரும் சொல்வது அந்நிய நாடுகளில் இருந்து இங்கு போராடுகிறவர்களுக்கு பணம் வருகிறது என்று இழிவாக பழி போடுகிறார்கள். உங்கள் முன்னால் நிற்கிற உங்கள் பிள்ளை சீமானுக்கு கூட பல நூறு கோடிகள் வெளிநாடுகளிலிருந்து வந்த வண்ணம் இருக்கிறது. எங்கு வைத்து அதை பாதுகாப்பது என்று தெரியாது நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். இறுதி நாளில், அந்த இறுதி காலகட்டங்களில் எனது தலைவர் மேதகுவே பிரபாகரன் என்னை அழைத்து இரண்டாயிரத்தி ஐநூறு கோடியை கொடுத்து அனுப்பிவிட்டதாக எல்லோரும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். என்னிடத்திலே வேறு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஐநூறு கோடியை என் அண்ணன் எண்ணி கொடுக்கும் போது யாரோ எட்டி பார்த்து விட்டார்கள் போல் இருக்கிறது. அதை அவ்வளவு உறுதியாக சொல்கிறார்கள். என் அன்பு மக்களே, பிணத்தை கட்டி பிடித்துக் கொண்டு அழுது கொண்டிருந்தவன் எனக்கு பணத்தை கொடுத்து விட்டார், வேலை மறுவேலை செய்வான். புலம்பெயர்ந்து நாடற்று வீடற்று ஓடி போய் பிழைக்க போனவனெல்லாம் எனக்கு காசு அனுப்புவா வேலை செய்கிறான். இப்படித்தான் என் அன்பு மக்களே, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உண்மையாக நேர்மையாக நின்று போராடுகிற ஒவ்வொருவனையும் இந்த தேசம், இந்த அரசு, இந்த ஆட்சியாளர்கள் இழிவுபடுத்தி பழி சுமத்தி இருக்கிறார்கள். இதுதான் வரலாற்று உண்மை. அதுபோலத்தான் போராடுகிற மக்களையும் போராட்டத்திற்கு முன்பு நிற்கிற அண்ணன் உதயகுமாரையும் அருமை சகோதரர்கள் மில்டன், மைப்பா போன்றவர்களையும் பணம் வருகிறது, அந்நிய நாடுகளிலிருந்து பணம் வருகிறது. எவ்வளவு வருது, எங்கிருந்து வருது சொல்றா, சொல்ல முடியாது. எந்த தேசத்திலிருந்து எந்த நிறுவனத்திடம் இருந்து எவ்வளவு பணம் வருகிறது சொல்ல முடியாது. சொல்ல முடியாத நீ பிறகு எதற்கு இவ்வளவு வலிமையான உளவுத்துறை வச்சிருக்கிற, எதற்கு வருமான வரித்துறை வச்சிருக்கிற, கண்டுபிடிச்சு சொல்லு, சொல்ல முடியாது. ஆனால் பணம் வருகிறது என்று நீ வங்கி கணக்கை முடக்கினீர்கள், தொண்டு நிறுவனங்களை எல்லாம் தடை செய்தீர்கள், மூடினீர்கள், எந்த திசையில் இருந்தும் பணம் வரக்கூடாது என்று தடுத்தீர்கள். நீங்கள் தடுத்த பிறகும் ஆறு மாசத்திற்கு மேலாக இன்னும் போராட்டம் சிதையாது அப்படியே நடந்து கொண்டிருக்கிறதே. இப்போது இந்த மக்களுக்கு எங்கிருந்து பணம் வருகிறது என்றால் எவரிடத்திலும் பதில் இல்லை. அதற்கு பிறகும் போராட்டம் அதே நிலையிலே நடந்து கொண்டிருக்கிறதே. பணம் எங்கிருந்து வருது? அணு உலைக்கு எதிராக போராடுகிறவர்களுக்கு அந்நிய நாடுகளில் இருந்து பணம் வருகிறது என்றால், அணு உலைக்கு ஆதரவாக பேசுகிறவனுக்கு போராடுகிறவனுக்கு பணம் எங்கிருந்தா வருது என்றால் எவனிடத்திலும் பதில் இல்லை. நமக்கு ஒண்ணும் இல்லை. உண்மையிலே கூட அணு உலை பாதுகாப்பானதா கூட இருக்கலாம். ஆனால் சொல்லுகிறவர்கள் ஆபத்தானவர்கள். அதனால் தான் அன்பு மக்களே நமக்கு நம்பிக்கை இல்லாமல் போகிறது. சொல்லுகிறவன் காங்கிரஸ்காரன், சொல்லுகிறவன் பிஜேபி காரன், சொல்லுகிறவர் கருணாநிதி, சொல்லுகிறது ஜெயலலிதா என்பதால் தான் நமக்கு மிகுந்த பயம் வருகிறது. உண்மையிலேயே அணு உலை ஆபத்தானது என்று நிரூபணமாகிறது. இதுதான் இதுதான் பிரச்சனை.
நீங்க மிக நுட்பமாக கவனிங்க. கருணாநிதி அவர்கள் என்ன செய்தாலும் எதிர்த்து செய்கிற அம்மையார் ஜெயலலிதா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன செய்தாலும் எதிர்த்து செய்கிற ஐயா கலைஞர் கருணாநிதி, இரண்டு பேரும் அணு உலையை திறக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஒன்றாக இருக்கிறார். அப்ப தமிழர்கள் தேசிய தமிழ் தேசிய இனத்திற்கு எதிராக வரும்போது எதிரெதிர் கட்சிகளாக இருக்கிற திராவிட கட்சிகள் ஒன்றாக நிற்கிறது. அதை நாம புரிஞ்சுக்கணும். இங்க யாரு அணு உலை வேணாம்னு போராடுறது? வலிமையற்ற எளிய பிள்ளைகள், அரசியல் செல்வாக்கற்ற பிள்ளைகள். நாங்கள் தான் என் மக்களோடு நின்று போராடி கொண்டு கத்தி கொண்டிருக்கிறோமே ஒழிய வலிமை பெற்ற அரசியல் சக்திகளாக இருக்கிற எந்த கட்சியும் அணு உலை வேண்டாம் என்று சொல்லலை. அதை நம்ம ஆழமா பார்க்கணும். இந்தியாவை ஆளுகிற தேசிய கட்சிகள் பாரதிய ஜனதாவும் சரி காங்கிரசும் சரி வேண்டும் என்று சொல்கிறது, அணு உலையை திறக்க வேண்டும் என்று சொல்கிறது. சர்வதேசியம் பேசுகிற மார்க்சிய கட்சிகள் அதே போல அதே நிலைப்பாட்டில் இருக்கிறது. ஆனால் என்ன முரண்பாடு? கேரளாவில் இருக்கிற காங்கிரசும் கேரளாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியும் அணு உலை கூடாது என்கிறது. இப்ப எவ்வளவு கொள்கை முரண் இருக்கிறது. மிக நுட்பமாக மிக ஆழமாக பார்த்தால் என் அன்பு மக்களே, தமிழர் என்கிற தேசிய இனத்தின் உரிமைக்காக, உயிருக்காக, உடைமைகளுக்காக போராடுகிற போதெல்லாம் இந்த கட்சிகள் அதற்கு எதிராகவே நின்றிருக்கிறது, நிற்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு என்ன வழி? காங்கிரசுக்கு வாக்கு செலுத்தியவர்கள் இருக்கிறீங்க, அதிமுக திமுகவுக்கு தேசிய திமுகவுக்குலாம் வா வாக்கு செலுத்தவங்க எல்லாம் இருக்கிறோம். ஆனால் இவங்களை எங்க இவங்களுக்கு வாக்கு செலுத்தி நாம வாக்கு செஞ்சு சாகுறோம். அதுக்கு என்ன மாற்று? வஞ்சம் தீர்ப்பது, பழி தீர்ப்பது. எவனவன் koodankulam அணு உலையை திறக்க சொல்லி பேசுறானோ அவனுக்கெல்லாம் தேர்தலில் வாக்கு செலுத்தாமல் நாம் வாக்கரிசி போடுவது. அதை தவிர வேற வழி. என்னைய கேட்டாங்க, ராஜபக்சே வர்றாரே ராஜபக்சே வர்றாரே சீமான் எதிர்த்து போராடல, நான் போராடினா திரும்பி போயிட போறானா? இல்ல இந்தியா அவரை வரவேற்காம விட்டுற போகுதா? அப்ப அதுக்கு என்ன வழி? என்னால என்ன செய்ய முடியும்? என் நிலத்துல நீ இல்ல, என் மாநிலத்துல என் நாட்டுக்குள்ள காங்கிரஸ் என்கிற ஒரு கட்சி இருந்த இடமே தடமே இல்லாம அழிப்பதுதான் தமிழன் தமிழச்சியாக பிறந்த ஒருவனுடைய கடமை. எனது நிலத்தில் எனது இனத்திற்கு எனது உரிமைக்கு எனது உயிருக்கு எதிராக இருக்கிற எந்த தேசிய கட்சியும் இங்கே இருக்கக்கூடாது. இதுதான் இந்த நிலைப்பாடு. அது பாரதிய ஜனதாவா, காங்கிரஸா, கம்யூனிஸ்டா, எவரா இருந்தாலும் சரி, எனது மண்ணின் மக்களின் உரிமைக்கு எதிராக நிற்கிற எவனும் எனது நிலத்தை வாழக்கூடாது. அவனுக்கு அரசியல் வலிமை இருக்கக்கூடாது. இருந்தா தானே நீ பேசுவ, அறிக்கை விடுவ. அப்ப தொலைச்சு பிறணும், தொலைச்சு பிறணும்.
எப்படி அடி, விரட்டி விரட்டி அடி. எல்லாம் நினைச்சான் சின்ன பைய சீமான் நினைச்சான். அறுபத்தி மூணு தொகுதி என்னால வேலை செய்ய முடிஞ்சது ஐம்பத்தெட்டு தொகுதி தான். ஏன்னா நான் உலங்கூர்தியில் ஹெலிகாப்டர்ல பறந்து வந்து பேசிட்டு போற ஆளா இல்லை. ஏதோ நானும் என் தம்பிகளும் வாடகைக்கு வண்டியை பிடிச்சி போய் தெரு தெருவா கத்தணும். ஐம்பத்தெட்டு தொகுதியில இருந்த இடம் தடம் தெரியல காங்கிரஸ். அஞ்சு பேரை ஏன் விட்டான்? செத்து போறவனை தூக்கிட்டு போக நாலு பேர் பாடைக்கு ஒருத்தன் கொல்லி சுமக்க. வருது வருது. இன்னும் ஒரே ஆண்டு ஆண்டுக்குள்ள மறுபடியும் பாராளுமன்ற தேர்தல் வருது. வா, பல்லு இழிச்சுக்கிட்டு வா, வாணி விரட்டி விரட்டி அடி போடா போடா. அணு உலையை மூடுவோம் என்று சொல்பவன் எவனோ அவனுக்கு தாண்டா வாக்கு. போடா. அந்த நிலை இப்ப கூட இந்த போராட்டத்தை இந்த போராட்டம் இன்னும் எழுச்சி வர வாய்ப்பு இருக்கு. நான் பல தடவை சொல்றேன், கேட்கறது இல்லை யாரும். ஒரு தொடர் வண்டி விபத்து ஏற்பட்டால் தொடர் வண்டித்துறை அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகிறார். எனது தொகுதிக்குள்ளே இந்த நடந்த இந்த வன்முறை, இந்த கலவரம், எனது மக்களின் போராட்டத்திற்கு எதிராக நடந்த இந்த அடக்குமுறைக்கு நான் பொறுப்பேற்று என் அருமை சகோதரன் மைக்கேல் ராயப்பன் இந்த இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி விலகுவாரேயானால் இந்த போராட்டத்துல இங்க வந்து என் மக்கள் இப்படி உட்கார்ந்து போராட வேண்டிய அவசியம் இல்லை. அணு உலையை திறக்க வேண்டும், அது தேசத்தின் வளர்ச்சிக்கு தேவை என்று பேசுகிறவன் எல்லாம் அன்னைக்கு என்ன பேசுறான்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு இடைத்தேர்தல், புதுக்கோட்டையில இடைத்தேர்தல் ஐநூறு கோடிக்கு திட்டம் போகுது. அண்டா குண்டா மிக்சியெல்லாம் அதுக்கு போகுது, வேகமா போகுது, கோடி கோடியா பணம் போகுது, ஓடி ஓடி கொண்டு கொடுக்குறான். திருச்சியில இடைத்தேர்தல் என்ன அடமான வச்ச மோட்டர் பைக்கை திருப்பாம இருக்கான் ஒருத்தன். ஏண்டான்னா அந்த இடைத்தேர்தல் வருது இல்லைண்ணே, அதுல கொடுப்பாங்க திருப்பிக்கிடுவோம். பல பேர் எங்க தொகுதி எம்எல்ஏ எப்ப சாவான்னு இருக்கிறேன், எப்ப சாவான் இடைத்தேர்தல் வராதா? ஏன்னா இடைத்தேர்தல் என்பது என் அன்பு மக்களே ஒரு பெரிய கோயில் திருவிழா மாதிரி ஆயிருது, அவ்வளவு கொண்டாடுறான். ஒரு இடைத்தேர்தலை இங்கு உருவாக்கினால் இந்த திறக்க வேண்டும், அணு உலை வேண்டும் என்று பேசி திரிபவனெல்லாம் என்ன பேசுகிறான் என்று தெரியும். அப்ப பேசுவான், அணு உலை ஆபத்தானதுன்னு அவன் பேசுவான். அப்ப இதை எப்படி இது என்ன இந்த அணு உலை அணு உலை அணு உலைன்னு என்ன எதுக்கு பேசிக்கிறான்? அணு இப்ப என்ன நினைக்கிறாங்க இந்த அரசுகள்? என் அன்பு மக்களே, திட்டமிட்டு ஒரு மின் தட்டுப்பாட்டை இந்த தேசத்தில் உருவாக்குச்சு. அப்ப அணு உலைக்கு எதிரான போராட்டம் தீவிரம் அடைகிறது. தெரு தெருவா நாங்க பேசணும். உங்களால் நம்ப முடிகிறதா? காது குத்து, திருமணம், ஏன் இளவு வீட்டுல இரங்கல் கூட்டத்துல கூட koodankulam அணு உலை பத்தி நான் பேசியிருக்கேன். எதையும் சலிக்காம பேசிக்கொண்டே இருந்தேன். அணு உலை, koodakulam அணு உலை, மீனவர் படுகொலை, மூவர் விடுதலை என்று தலைப்பிட்டு ஒரு கூட்டத்துக்கு நாங்க ஏற்பாடு செஞ்சிருந்தோம். காலையில வரைக்கும் அனுமதி கொடுத்துட்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நான் மேடைக்கு போறதுக்கு முன்னாடி கூட்டம் ரத்துன்னு காவல்துறை ரத்து பண்ணி விட்டது. ஏன்? பேசி உசுப்பி விட்டுருவான், பயம்.
அப்ப தெரு தெருவாக கொண்டு போனோம், இந்த கருத்தை உடைச்சோம். எப்படி? மொத்த மின்சாரமும் koodakulam த்துல தான் இருக்குது, அதை மூடி வச்சிருக்காங்க, அதை திறந்தா பளிச்சுன்னு நாடு வெளிச்சமாயிருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் பல பேர். அது இல்லை, அது இல்லை. முதல்ல ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே இல்லை, சத்தியமா இல்லை. அதை புரிஞ்சுக்கணும். அணு என்பதை பாதுகாப்பானது இல்லை என் அன்பு மக்களே. அணு ஒன்றை கண்டுபிடிச்சவன் ஆல்பர்ட் நோபல் முத முத கண்டுபிடிச்சிட்டான். அவன் கண்டுபிடிச்சிட்டு அவனுக்கு பரிசு கொடுக்குறாங்க. அந்த பரிசு பணத்துல அவனுக்கு தெரியுது, நம்ம ஒரு பெரிய ஒரு இது தவறை செஞ்சிட்டோம், எதிர்கால தலைமுறைக்கு ஒரு மிகப்பெரிய பேரழிவை உண்டு பண்ணக்கூடிய ஒன்றை கண்டுபிடிச்சிட்டோம், வருங்கால தலைமுறை பிள்ளைகள் நம்மளை காரி துப்ப போகுது, அதுக்கு என்ன என்ன பண்றது, ஒரு பரிகாரம் செய்யணுமே, அதுக்கு ஒரு நிவாரணம் பண்ணணுமேனு இந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு பரிசு திட்டத்தை அறிவிக்காதான் என் அன்பு மக்களே, உலகத்தில் இலக்கியத்திற்கு, அமைதிக்கு, இதெல்லாம் பொருளாதாரத்திலாம் இந்த சிறந்து விளங்குறவர்களுக்கு நோபல் பரிசு என்று கொடுக்கிறார்களே, அந்த பணத்தை ஒதுக்கி வச்ச பணத்திலிருந்து தான் இந்த நோபல் பரிசுங்கிற திட்டமே வருது. இந்த அவன் கண்டுபிடிச்சவன் தான் ஆல்பர்ட் நோபல். அவனே ஒரு பெரும் பிழை செஞ்சுட்டான். அந்த பிழையிலிருந்து பழியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு பரிகாரமாக கொண்டு வந்ததான் அந்த பரிசு திட்டமே. அவனுக்கே தெரியுது, அவனுக்கு தெரியுது, கண்டுபிடிச்சவனுக்கே தெரியுது பெரிய ஆபத்தானது. அதனால பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது. இப்ப அணு உலை வெடிக்கிறது, அணு உலை ஆபத்து வர்றதெல்லாம் தனி. ஆனால் அந்த உலையிலிருந்து புகை போக்கி மூலமாக வருகிற அந்த புகையில் கலந்து வருகிற அந்த நச்சு அணுக்கதிர்களை சுவாசிப்பதனால் ஏற்படுகிற விளைவு, அதுக்கு யார் பதில் சொல்வது இல்லை. அந்த அணு உலையை குளிர்விப்பதற்கு அது மேல் பீச்சி அடிக்கிற தண்ணீர் அதிக வெப்பமாக இருக்கும். அதுல கலந்து வருகிற நச்சு அணுக்கதிர்களை நீங்கள் கடல்ல கலப்பீங்க. அங்கே வாழ்கிற உயிரினங்கள், எங்கள் உணவுப் பொருள்களாக இருக்கிற மீன், நண்டு, இதெல்லாம் அதை உண்டு விஷமாகிரும். அந்த விஷத்தை நாங்க தின்னு சாக வேண்டியது. அப்ப இந்த மாதிரி நாம் எழுப்புகிற கேள்விகளுக்கு எவரிடத்திலும் பதில் இல்லை. அருமை சகோதரர் தினமணியில மதின்னு ஒரு புகழ்பெற்ற கேலி சித்திர ஓவியர், அவரு கார்ட்டூன் வரைஞ்சிருக்கிறாரு. மக்களின் உயிரை பற்றி, மக்களின் மக்கள் ஊனமாவதை பற்றி எதை பற்றியுமே கவலைப்படாத இந்த அரசு பாதுகாப்பான அணு உலையை பாராளுமன்றத்தில் நிறுவிக்கொள்ளுமா என்று பாராளுமன்றத்தை அணு உலையா வரைஞ்சி வச்சிருக்கிறாரு. இந்த கேள்விக்கு பதில் இருக்குதா? நாம் எழுப்புகிற மிக அடிப்படை கோரிக்கை என்ன, அத்தியாவசிய கோரிக்கை என்ன? ஒருவேளை அணு உலை பேர் அணு உலை ஆபத்துக்குள்ளாகி அல்லது ஒரு பேரிடர், ஒரு பேரிழப்பு நிகழ்ந்துருச்சு. ஏன் நிகழக்கூடாது? செர்னோபில்ல நிகழ்ந்திருக்கு ரஷ்யாவிலே, ஜப்பான்ல புகுஷிமாவில நிகழ்ந்திருக்குது, கண் முன்னே நாங்க கண்டிருக்கிறோம். அப்ப இது போல ஒரு ஆபத்து இங்கும் ஏன் நிகழக்கூடாது என்ற அச்சமும் பயமும் மக்களுக்கு வருவது யதார்த்தம்.
அந்த அடிப்படையில் அப்படி ஒரு இடர், அப்படி ஒரு அழிவு நேர்ந்து விட்டால் அதிலிருந்து தற்காத்துக் கொள்ள எமது மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு பயிற்சி அதை கொடு. அது ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல? கொடுக்காது. ஏன் கொடுக்காது? கொடுத்தால் இந்த போராட்டம் idinthakarai இல்லாது எட்டு கோடி தமிழனும் எழுந்து போராடுகிற போராட்டமாக மாறிடும். ஏன்னா பேரிடர் பயிற்சியை கொடுத்தா மக்களுக்கு தெளிவு வந்து, ஓ இவ்வளவு ஆபத்தானதா என்று தெளிவு வந்துடும். அதனாலதான் அதை கொடுக்காம இருக்குது. பிறகு இன்னும் நம்ம என்ன கேட்கிறோம்? இந்த அணு உலைக்கு அதிகபட்சம் போனால் முப்பது ஆண்டுகள் தான் ஆயுள் அதுக்கு. அதுக்கப்புறம் அது செயலிழந்துரும், அதை மூடணும். ஆனால் இந்த அணு உலையை நிறுவுவதற்கு எத்தனை ஆயிரம் கோடிகள் செலவு செய்திருக்கிறதோ அதை விட இரண்டு மடங்கு செலவு செய்துதான் அந்த அணு உலையை மூடணும். அவ்வளவு செலவு செய்யுமா இந்த அரசு? அவ்வளவு பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ளுமா? என் அன்பு மக்களே, சிவகாசியில் நூறு பேர் வேலை செய்கிற ஒரு சிறு பட்டாசு தொழிற்சாலை கூட பாதுகாப்பாக நடத்த வக்கற்ற துப்பற்ற இந்த நாடுகளும் அரசும் அணு உலை பாதுகாப்பானது என்று சொல்வது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம் என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும். அப்ப பாதிக்கப்பட்டு பட்டாசு வெடிவிபத்துல பாதிக்கப்பட்டு காயம்பட்டு கிடக்கலாம், அரசு செய்யல உதவி.